விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாகவே போகும். 15 நிமிஷம், 16 நிமிஷம் இல்லை 20 நிமிஷம் கூட வீடியோ போகும். ஏன் அப்படின்னா என்னுடைய வயலை ஃபுல்லாக நான் வந்து சுற்றி காட்ட போகிறேன். என்னடா இப்போ தாண்டா ரிவ்யூ போட்டேன், என்னடா மறுபடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இந்த வெள்ளையாக இருக்கிறது, காடு எப்படி இருக்குது, நீங்கள் வந்து தண்ணி வாங்கி விடுங்க டேங்க்கில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து அதை பண்ணி இதை பண்ணுலாம் சொல்கிறாங்க. நான் எதுவுமே பண்ணாதெல்லாம் கிடையாது, எல்லாமே பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் கிட்டத்தட்ட இப்போ 7-8 நாளாக சுத்தமாக தண்ணி.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஓகேங்களா? ஸோ அது எப்படி இருக்குது என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வயல் ஃபுல்லாக நான் காட்டுறேன். உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஓகேவா? அதனால தான் நான் சொல்கிறேன் வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகும் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் அதுதான். ஓகேங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டும். அதுவும் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இப்படியெல்லாம் இடம் இருக்குது, இவ்வளோ காய்ச்சலா அப்படிங்கிறதெல்லாம் தோணும். வீடியோ பார்த்தீங்கன்னா புரியும். வீடியோவில் அப்பப்போ நடுவில் பேசுவேன், அப்பப்போ வீடியோ மட்டும் காமிச்சிக்கிட்டு போயிருப்பேன். ஓகேங்களா? இதையெல்லாம் பார்த்துக்குங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. செம்ம காற்று காலையிலேயே. இன்றைக்கி செப்டம்பர் 21. ஓகேவா? அப்படியே பாருங்கள். ஓகேவா? அதாவது நம்ம காட்டில் விளையலை அப்படிங்கிறத விட பக்கத்து காட்டில் போட்டு நல்லா இருக்குதே அப்படிங்கிறதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது.
நம்ம யார் வம்புக்கும் போறதில்ல, யார் தும்புக்கும் போறதில்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிரு.
அவங்களும் அதே தான் பண்ணுறோம், அவங்களும் அதே தான் பண்ணுறாங்க. அவங்களும் கஷ்டப்படுறாங்க. என்ன தண்ணி இருக்குது, தண்ணி விடுறாங்க, அதனால் சூப்பராக இருக்குது. நம்மக்கிட்ட தண்ணி இல்லை, அதுதான் வந்து கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. வேறு ஒன்றும் கிடையாது. தண்ணி இருந்தால் நாமளும் அதை விட சூப்பராகவே போட்டு கொண்டு வந்துடலாம். தண்ணி இல்லை அப்படிங்கிறது தான் பிரச்சனை.
நம்ம வயலோட சென்டர் பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். அப்படியே பாருங்க. இப்போ என்னென்ன பிரச்சனை இருக்குது ஏதுன்னு பார்க்க போகிறோம். கண்ணுலேயே பூச்சி அடிச்சு பிடிச்சி காலியாக விட்டுது. ஓகே, நான் சொன்னேன் தண்ணி இல்லைப்பா இல்லைப்பான்னு ஒரு பயப்புள்ளையும் நம்பலை. இங்கே பாருங்கள், காடு எப்படி வெடித்து போய் காஞ்சி போய் வச்சுருக்கிறோம் பாருங்கள் காட்டை. சுத்தமாக கிணத்துல தண்ணியே கிடையாது. நேற்று தான் மேலே ஒரு 2 வயலுக்கு மட்டும் ஒரு 7-8 டேங்க்கு தண்ணி வாங்கி 1200 அப்படின்னு சொல்லி பேசி ஒரு 8 டேங்க்கு பக்கமாக வாங்கி விட்டேன். அது என்னடானா லைட்டாக தான் சொதம்பி போச்சு, அதுக்கு மேலே போகல. இங்கே பாருங்க, எல்லாமே வீக் ஆகிக்கிச்சு. அப்படியே தண்ணி சரியாக பாய்ச்ச முடியாத காரணத்தினால வீக் ஆகிடுச்சு. என்னாண்ட பாருங்கள், சோளம் அந்த வெள்ளை வெள்ளையாக வருது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, என் ஃபீல்ட்லேயுமே வந்திருக்கு. நிறையா வரல, அது கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு. ஓகேவா? இதெல்லாம் பிடிங்க அறுத்து போட்டாச்சு. மழை இருந்திருந்து தண்ணி ஃபுல்லாக கட்டியிருந்தால் இதுக்கே போட்டு வர ஸ்டேஜுக்கு கொண்டு வந்திருக்கலாம். பட் அது இல்லாததுனால அப்படி கிடக்குது. இந்தா இங்கே பாருங்க, வெள்ளையா அந்த பிரச்சனைலாம் சொன்னதெல்லாம் இருக்கா? எல்லாமே இருக்குது. இதுக்கு மேலே அஸ்வினி வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. பார்ப்போம் எப்படி இருக்குது என்னான்னு. இந்த சைடில் கருகிறதாக இருக்கட்டும், மேலே கருகிறதாக இருக்கட்டும், இதெல்லாம் நிறைய பேர் குழப்பிக்கிறாங்க. நியூட்ரியன் டிஃபிஷியன்சியாக இல்லை செடியோட பிரச்சனை, அதாவது இந்த வெயிலின் காரணமாக வரதான்னு குழப்பிக்கிறாங்க. ஸோ அந்த குழப்பம் இன்னுமே விவசாயிகளுக்கு மத்தியில் இருக்குது. ஓகேவா? இந்த ஃபீல்டு காமிச்சாச்சு. அடுத்ததாக வந்து இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து இந்தாண்ட பார்க்குறது வந்து ஆடி 4455. பாருங்க. ஸோ ஒருத்தர் கேட்டார், என்ன நீங்கள் ஆடியும் டாட்டாவையும் வந்து பயங்கரமாக அப்படி இப்படின்னு சொன்னீங்க, ஆனால் பார்த்தா ஒன்றும் பெருசாக இல்லை, காய்ச்சல்லாம் தாங்க மாட்டேங்குது அப்படின்னாரு.
நீங்கள் ரெகுலராக விவசாயம் பண்ணக்கூடிய எந்த விவசாயம் வேணாலும் கேட்டு பாருங்கள். இந்த வருஷம் அடித்த மாதிரி ஒரு வெயில் இது வரைக்கும் எந்த வருஷமும், அதுவும் குறிப்பாக அந்த ஒரு 10-15 நாளாக அடித்த வெயில் எந்த வருஷமும் இவ்வளோ வெயில் வந்து அடித்ததே கிடையாது. என்ன தான் இதாக இருக்கிறதா இருந்தாலுமே அவுட்டு, அவ்வளோதான். சரிங்களா? ஸோ அதனால் ஒன்றும் சமாளிக்கிற சொல்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. கிட்டத்தட்ட எங்களதெல்லாம் வந்து 70 நாள் ஆயிடுச்சு பயிர். ஓகேவா? அவர் பயிர் வந்து பார்த்திங்கன்னா 30 நாள் 35 நாள் தான் சொல்லியிருந்தார். அதில் 65-40 ப்ளஸ் நல்லாவே காய்ச்சல் தாங்குது அப்படின்னாரு. நான் என்னோடய மானவாரி வீடியோவில் எல்லாத்துலேயுமே சொல்லுவேன், மானவாரி அப்படின்னாவே 73 28 65 40 ப்ளஸ்ஸையும் வந்து குறிப்பாக மென்ஷன் பண்ணிக்கிட்டே வரும் மானவாரி நிலங்களுக்கு. இந்த நீர்ப்பாசனம் அப்படிங்கிறதுக்கு மட்டும்தான் டாட்டாவும் ஆடியும் சொல்லுவேன். மானவாரிக்கும் அதை சொல்லுவேன். ஆனால் தண்ணி கொஞ்சமாவது பாயணும் அப்படிங்கிற மாரி சொல்லுவேன். இங்கே தான் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு மாதமாகவே இது இல்லையே, தண்ணியே இல்லையாச்சு. அப்புறம் எங்கேருந்து நம்ம வந்து அதை பார்க்குறது சொல்லுங்கள்? நீங்களே பாருங்கள் ஃபீல்டு எப்படி இருக்குது அப்படின்னு. இது வந்து ஆடி தான் போட்டு நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் தண்ணி வந்தாலும் தப்பிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். மழை ஏதாவது 1-2 வந்துருச்சுன்னா தப்பிச்சுக்கும், இல்லைன்னா அடி தான் விழுகும். இந்த ஃபீல்டை பார்க்கும்போது உண்மையிலேயே மனசுக்கு பயங்கர கஷ்டமாக இருக்குது. என்னடா இது இந்த வருஷம் இப்படி அப்படிங்கிற மாரி. ஏன்னா பாருங்களேன் போட்ட சைஸை, இவ்வளோ தான் இருக்குது, 6 அடி கூடமே இல்லை. அதில் எண்ணத்தை போட்ட வந்து எண்ணத்தை ஏறி ரொம்ப கஷ்டம். ரெண்டுமே தான், என்னாண்ட டாட்டா இந்தாண்ட ஆடி சுத்தமாக வாஷ் அவுட் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு. இங்கே பாருங்க, அதாவது இதிலிருந்து ஏதாவது கொட்டணும், ஓகேவா? கொட்டுனா தான் மகரந்த சேர்க்கை நடக்கும். ஆனால் இதுலேயே பாருங்கள், அதை பிடிச்சி திருவுறேன், அதுலேயே எதுவும் கொட்டல. அப்போ இதுக்கு மேலே எப்படி வந்து மகரந்த சேர்க்கை நடக்கும்னு நீங்கள் நம்புறீங்க? அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்டடு. இது இப்போ என்ன போட்ட சைஸ் இருக்கோ அந்த போட்ட சைஸ் தான். நிறையா இடத்துல இந்தா இங்கே பாருங்கள், இல்லை என்ன இங்கே பாருங்கள், ஒன்றுமே பண்ண முடியாது. இதெல்லாம் காட்டுக்குள்ளே வந்தாலே தலைவலியாக இருக்குது. அந்த வீடியோ எடுத்து போட்ட அடுத்த நாள்லேருந்து தண்ணி சுத்தமாக கட்டவே முடியல, ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. இன்னுமே வயல் வந்து இந்த ஒரு நிலமையில தான் இருக்குது. அதுதான் இன்னும் கஷ்டமாக இருக்குது, என்னடா இப்படி இருக்குதே அப்படின்னு. பாருங்க, என்ன ஸ்டேஜு பாருங்க, அழுத்துனா பால் வருது, பால் ஏறிக்கிட்டு இருக்க ஸ்டேஜு. இதில் வண்டு வேறு வைக்க போகுது. காட்டில் அஸ்வினி வேறு அங்கங்கே லைட்டாக தெரியுது வெயில் அதிகமானதுனால. இப்போ இது எல்லாத்துக்கும் ஒரே மருந்து என்ன அப்படின்னா மழை பெய்யறது மட்டும்தான். மழை பெய்யல அப்படின்னா டோட்டல் அவுட்டு, கிளம்ப வேண்டியதான். பொட்டி கடையெல்லாம் சாத்திவிட்டு கம்மனு. நான்
டேய் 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 சோழமுத்தா போச்சா? காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.
இந்த வருஷம் எல்லாருக்குமே ஈல்டு வந்து ஒரு பெரிய லெவலில் அடி வாங்க போகுது. நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் கூட நண்பர் ஒருத்தருக்கு சொல்லியிருந்தார், பார்க்கலாம் நீங்கள் எவ்வளோ இந்த வருஷம் ஈல்டு எடுக்கிறீங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். நான் ரொம்ப வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக 90+ மூட்டை தான் என்னுடைய டார்கெட் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ காடு இருக்கிற லட்சணத்தை பார்த்தா 2 ஏக்கரை சேர்த்து ஒரு 40 மூட்டை எடுத்துட்டுனா கூடமே எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி, பண்ண செலவுக்கு ஒரு நியராக வந்துட்டால் கூடமே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இது வரைக்குமே 86,000 செலவு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமேட்டுக்கு ஒயிட் பொட்டாசு சல்பேட் வச்சுருக்கிறேன். அது பார்த்தா அது ஒரு 4,000 வரும். எப்படி பார்த்தாலும் ஒரு 90,000 வரும். ஒரு 45 மூட்டை 50 மூட்டை வந்துட்டா கூட பண்ண செலவு வந்துருச்சுடா சாமி அப்படின்னு சொல்லி கம்முன்னு விட்ருவேன். ஸோ அந்த ஒரு நிலமை தான் இப்போதைக்கு இருக்குது, மனசில் ஓடிக்கிட்டு இருக்கு. என்னடா எந்த வருஷமும் இப்படி ஒரு தட்டாம் பறக்குதுங்க, தட்டாம் பறக்குதுங்க. தட்டாம் பறந்தால் மழை வரும்னு சொல்லுவாங்க. 21ஆம் தேதி காலையில், செப்டம்பர் 21 காலையில் இப்போ 6:15க்கு இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். தட்டாம் பறக்குது. இந்த வீடியோ அப்லோட் ஆகிறதுக்குள்ளே மழை வந்துருச்சுனாலும் சந்தோஷம். ஏன்னா தட்டாம் பறந்தால் மழை வரும்னு சொல்லுவாங்க கண்டிப்பாக. ஸோ அதனால் தட்டாம் பறக்குது, மழை வரும்னு எதிர்பார்க்குறேன், பார்ப்போம். ஸோ பாருங்க, இப்படி தான் இருக்குது. இதெல்லாம் வந்து மகரணம் விழுந்திருக்கு, போட்ட சைஸாக வந்திருக்கு. இது வந்து ஓரத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக காஞ்சி போய் தான் இருக்குது, ஒன்றும் சொல்கிறதுக்கே இல்லை. வெறுத்து போய் தான். ஆனால் இந்த இடத்துல கூட நான் வந்து களையை விட்டு வைக்கல, பில்லையே அதிக பெரும்பாலும் விட்டு வச்சுருக்க மாட்டேன். காட்டுக்குள்ளே ஃபுல்லாக மேக்ஸிமம் கண்ட்ரோலில் தான் வச்சுருக்கேன். இவ்வளோ மெயின்டெனன்ஸ் இவ்வளோ பாதுகாப்பு பண்ணியுமே பைய பைக்க பிள்ளையோ பழி பண்ணி போச்சு. இதில் இன்னும் கம்பேரிட்டிவ் பார்க்கும்போது ஆடியை விட எனக்கு டாட்டா தான் பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா எல்லா வயல்லையுமே நான் பார்த்துட்டு வந்துட்டப்ப ஆடி வந்து கீழே போட்டிருந்தேன், மேலே வயலில் ரெண்டுலேயுமே டாட்டா போட்டிருந்தேன். அது கொஞ்சம் பச்சையாகவே தான் இருக்குது. ஓகேங்களா, இப்போ காட்டுறேன். இது வந்து இந்த வயல் தான் நேற்று வந்து 8 டேங்கு, கிட்டத்தட்ட ஒரு 6.5 குழியா, 6.5 to 7 குழி இருக்கும். ஓகேங்களா, இந்த 6.5 to 7 குழிக்கு மட்டும் நேற்று வந்து 8 டேங்க்கு தண்ணி வாங்கி ஊற்றினேன். ஓகேங்களா, 1200 ரூபா மேலே. நண்பர் ஒருத்தர் சொன்னார், வாங்கி விடுங்க ஏங்க வீணாக்குறீங்கன்னாரு. பாருங்கள் நண்பா, உங்களுக்கு தான் இந்த வீடியோவோட பாயிண்டிங்க. நீங்கள் பாருங்கள், அவ்வளோதான். எவ்வளோ தான் எங்கடா இருக்குது கேமரா கூட தெரிய மாட்டேங்குது நண்பா. வரேன் இருங்க.
இங்க பாருங்க, இவ்வளோ தான் ஈரமே வந்திருக்குது. நீங்கள் நல்லா பாருங்கள், அழுத்துறேன். இவ்வளோ தான் ஈரமே. இந்த ஈரத்துக்கு நான் வந்து 8 டேங்க் வாங்கி ஊற்றிருக்கிறேன். ஒரு டேங்க் 1200 ரூபா அப்படின்னா 8 டேங்குக்கு 10,000 ரூபா. வெறும் 6 குழிக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். அதுவும் எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ளிட் ஆகி போயிருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்களேன், கிடையாது. இங்கே பாருங்கள், இந்தாண்ட பக்கம்லாம் ஈரமாக முடு முடு முடுன்னு இருக்குது. அந்த இடத்துல மட்டும்தான் இருக்குது. ஓகேவா? இப்போ இருக்கிற நிலைமைக்கு நம்ம தண்ணி வாங்கி ஊற்றணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா 8 டேங்க்கு கிட்டத்தட்ட 1.25 மணி நேரம் ஓடி இருக்கு. ஓகேங்களா? பத்தாது. 4 மணி நேரம் தண்ணி விட்டாலும் இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு பத்து மாடா அப்படின்னா சுத்தமாக தண்ணி பத்தாது. ஏன்னா அந்தளவுக்கு எல்லாம் காஞ்சி போயிருக்குது வயல் ஃபுல்லாகவே. எதுவுமே எல்லாத்தோட வயலுமே பெரும்பாலும் காஞ்சி போயிருக்கு. உயிரை பிடிச்சிட்டு வருமா அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்காங்க. தண்ணி என்கிட்ட எக்கச்சக்கமாக இருக்குதுடா, மானவாரியாக இருக்குதுடா அப்படிங்கிறவங்க மட்டும்தான் கவலை இல்லாத இருக்காங்க. மற்ற எல்லாருமே நேற்றுலாம் சொல்லணும்னா எங்கள் ஊரில் எல்லாம் ஆடி மாதம் ஊற்றுற கூழெல்லாம் நேற்றுலாம் சாமிக்கு அது பண்ணுற இதை பண்ணுற அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒப்பாரி வச்சுக்கிட்டு இந்த ஓடையெல்லாம் போய் ஒப்பாரி வைப்பாங்க இல்லையா, அதுமாரி மழை வேணும், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்க பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி ஒப்பாரி வச்சு சாமிக்கிட்டலாம் மழை கேட்பாங்க இல்லையா, அந்த ஒரு ஃபங்க்ஷன் கூட நேற்று எங்கள் ஊர்லலாம் நடந்துச்சு. ஆனால் அந்தளவுக்கு எங்கள் ஏரியா வந்து ரொம்ப வறண்டு போச்சு. குடிக்கிறதுக்கு தான் தண்ணி இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு. இது வரைக்கும் எங்கள் ஏரியாவில் இப்படி ஒரு காய்ச்சல் வந்து வந்ததே கிடையாது, பஞ்சம் வந்தது கிடையாது. அதேமாதிரி எங்கள் ஊரில் எனக்கு விவரம் தெரிஞ்சு 20-22 வருஷத்துக்கு முன்னாடி பஞ்சாயத்தில் பைப் போடுவாங்க இல்லையா, வீட்டு வீட்டுக்கு இப்போ தண்ணி போயிட்டுருக்குல்ல, அந்த பைப்பை ஒரே இடத்துல போய் தண்ணி வேணால் வந்து இங்கே பிடிச்சிட்டு போவாங்க அப்படின்னு சொன்னதே கிடையாது. பட் நேத்திலேருந்து என்ன ஆயிடுச்சுன்னா எல்லா பைப் லைனையும் கட் பண்ணிவிட்டு தண்ணி வேணும் அப்படின்னா வந்து ஒரே இடத்துல பிடிச்சிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி எல்லா வீட்டுக்கு போகிற பைப் லைனையும் கட் பண்ணிவிட்டு ஒரே இடத்துல ஒரு 20 பைப்பை போட்டு முடிச்சிட்டாங்க. தண்ணி சுத்தமாக கிடையாது. இங்கே வந்து நீங்கள் பிடிச்சிட்டு போங்க சாமி, உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணாலும் நீங்கள் கீழே போட்டு பிடிக்கிறதோ அங்கே பிடிக்கிறது, பைப் போட்டு தொட்டியில் ஓடுறது இதெல்லாம் நடக்காது. இதுக்கு மேலே வேணுங்கிறது இங்கேருந்து பிடிச்சிட்டு போங்க, எல்லாத்துக்குமே தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி மொத்தமாக நிறுத்திட்டாங்க. ஸோ ரொம்ப பயங்கர காய்ச்சல் இருக்குது இப்போ எங்கள் ஊர். ஒரு 40 to 50 மூட்டை ஈல்டு எடுத்துட்டோம்னாவே இந்த வருஷம் ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்கோம். பார்ப்போம், வானம் பயங்கரமாக பழி வாங்கிடுச்சு. இல்லை 40 நாள் மழை இல்லை, பயங்கர அடி ஃபுல்லாக. அடுத்த வருஷம்லாம் இதே அளவுக்கு மக்காசோளம் ஊனுவாங்களா அப்படிங்கிறது பயங்கர டவுட்டு. மழை வராத ஒரு விவசாயம் மக்காசோளம் ஊன மாட்டான் சாமி. நானே வெறுத்துட்டேன் இந்த வருஷம், என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் ஏரியாவில் என்ன இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். ஓகேவா? வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே.